வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. கெட்ட கலி அழிப்பார் கேடுகளை ஓட வைப்பார். கெட்ட கலி அழிப்பார் கேடுகளை ஓட வைப்பார். எட்டு திசை ஆளும் எம்பெருமான் வைகுண்டரு. எட்டு திசை ஆளும் எம்பெருமான் வைகுண்டரு. கெட்ட கலி அழிப்பார் கேடுகளை ஓட வைப்பார். எட்டு திசை ஆளும் எம்பெருமான் வைகுண்டரு. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. கூப்பிட்டா குரல் கொடுப்பார் குலதெய்வம் வைகுண்டரு. கூப்பிட்டா குரல் கொடுப்பார் குலதெய்வம் வைகுண்டரு. பார்த்திட்டா பலன் தருவார் பதிகண்ட நாரணரு. பார்த்திட்டா பலன் தருவார் பதிகண்ட நாரணரு. கூப்பிட்டா குரல் கொடுப்பார் குலதெய்வம் வைகுண்டரு. பார்த்திட்டா பலன் தருவார் பதிகண்ட நாரணரு. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. எத்தனையோ துயர் கொடுத்தும் அத்தனையும் மாற்றிடுவார். எத்தனையோ துயர் கொடுத்தும் அத்தனையும் மாற்றிடுவார். பக்தியுள்ள சான்றோரை பண்போடு ஏற்றிடுவார். பக்தியுள்ள சான்றோரை பண்போடு ஏற்றிடுவார். எத்தனையோ துயர் கொடுத்தும் அத்தனையும் மாற்றிடுவார். பக்தியுள்ள சான்றோரை பண்போடு ஏற்றிடுவார். வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. அங்கார கலி அழிப்பார் ஆணவத்தை தான் ஒழிப்பார். அங்கார கலி அழிப்பார் ஆணவத்தை தான் ஒழிப்பார். அன்போடு வந்தோரை அரவணைத்து காத்திடுவார். அன்போடு வந்தோரை அரவணைத்து காத்திடுவார். அங்கார கலி அழிப்பார் ஆணவத்தை தான் ஒழிப்பார். அன்போடு வந்தோரை அரவணைத்து காத்திடுவார். வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க.
தான தர்மம் செய்தாலே தழைத்து நம்மை வாழ வைப்பார். தான தர்மம் செய்தாலே தழைத்து நம்மை வாழ வைப்பார். மானமாக நாமும் வாழ்ந்தால் மாயக்களி அழிப்பேன் என்றார். மானமாக நாமும் வாழ்ந்தால் மாயக்களி அழிப்பேன் என்றார். தான தர்மம் செய்தாலே தழைத்து நம்மை வாழ வைப்பார். மானமாக நாமும் வாழ்ந்தால் மாயக்களி அழிப்பேன் என்றார். வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. ஒன்று சொல்ல ஒன்று கேட்டு ஒரு நிரப்பாய் வாழ சொன்னார். ஒன்று சொல்ல ஒன்று கேட்டு ஒரு நிரப்பாய் வாழ சொன்னார். கண்ணுக்கு மணி போல கருத்தோடு காத்து நின்றார். கண்ணுக்கு மணி போல கருத்தோடு காத்து நின்றார். ஒன்று சொல்ல ஒன்று கேட்டு ஒரு நிரப்பாய் வாழ சொன்னார். கண்ணுக்கு மணி போல கருத்தோடு காத்திடுவார். வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. பணிவிடை நேரத்திலே பதிகளிலே பணிகள் செய்தால், பணிவிடை நேரத்திலே பதிகளிலே பணிகள் செய்தால், பவுசோடு நம்மை எல்லாம் பார் போற்ற வாழ வைப்பார். பவுசோடு நம்மை எல்லாம் பார் போற்ற வாழ வைப்பார். பணிவிடை நேரத்திலே பதிகளிலே பணிகள் செய்தால் பவுசோடு நம்மை எல்லாம் பார் போற்ற வாழ வைப்பார். வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. எண்ணெயில விளக்கெரிய எல்லோரும் கண்டிருப்பார். எண்ணெயில விளக்கெரிய எல்லோரும் கண்டிருப்பார். தண்ணியில விளக்கொளிரும் தருமபதி தானும் உண்டு. தண்ணியில விளக்கொளிரும் தருமபதி தானும் உண்டு. எண்ணெயில விளக்கொளிர எல்லோரும் கண்டிருப்பார். தண்ணியில விளக்கெரியும் தருமபதி தானும் உண்டு. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. மண்ணாலே வினை தீரும் மாமணவை நகரினிலே. மண்ணாலே வினை தீரும் மாமணவை நகரினிலே. கண்ணாலே கண்டிடுவார் கைதொழுதால் மாயவரை. கண்ணாலே கண்டிடுவார் கைதொழுதால் மாயவரை. மண்ணாலே வினை தீரும் மாமணவை நகரினிலே. கண்ணாலே கண்டிடுவார் கைதொழுதால் மாயவரை. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க. வந்தாலே போதும் உங்க பாவமெல்லாம் தீருமுங்க.